ராம் சரணோட ஒரு படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சுமே விஜய் சேதுபதி அதை வேணாம் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காராம். என்ன காரணம்? பொதுவாகவே விஜய் சேதுபதி எந்த ஒரு படங்களா இருந்தாலும் சரி அதுல நடிச்சிருவாரு. ஏன் ராம் சரணோட படத்தை தவிர்த்தாரு அப்படின்னு தெரியுமா? சோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நித்திலன் சுவாமிநாதனோட டைரக்ஷன்ல கடந்த ஜூன் மாதம் வெளியான படம் தான் மகாராஜா. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று நூத்தி ஏழு கோடி ரூபாய் வரைக்குமே வசூல் செஞ்சது. இந்த படம் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவுல மாபெரும் வெற்றி பெற்ற படங்களாவும் ஒன்றா அமைஞ்சது. இந்த படத்தை தொடர்ந்து விஜய் சேதுபதிக்கு ராம் சரணோட ஒரு படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. ஆனா மகாராஜா படத்தை காரணமா சொல்லி அந்த படத்துல நடிக்க விஜய் சேதுபதி மறுத்திருக்கிறதா சொல்லப்படுது. என்ன காரணம், எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராம்சரணோட படத்துல ஏன் நடிக்க மறுத்தாருன்னு பார்த்தா, விஜய் சேதுபதி ஏற்கனவே உப்பென்னா அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தார் இல்லையா, அதுல கீர்த்தி ஷெட்டிக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து மகாராஜா படத்துலயுமே தந்தை கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. இந்த நிலையில இது பத்தி விஜய் சேதுபதி சொல்லும்போது, தொடர்ந்து தந்தை கதாபாத்திரத்துல நடிக்கிறது ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை வாங்கி கொடுத்தாலுமே இது போன்ற கதாபாத்திரத்துல நடிக்க தனக்கு சிறு தயக்கம் இருக்கிறதாகவும் மத்த கதாபாத்திரத்திலையும் நடிக்க விரும்புறதால ராம்சரண் படத்துல அவருக்கு தந்தையா நடிக்க மறுத்ததா ஒப்பென்னா படத்தோட இயக்குனர் புச்சி பாப்பு கிட்ட தெரிவிச்சிருக்காரு. சோ இதை கேட்டது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்குது. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.